நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த முகத்தில் ஏற்படுற ரிங்கிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? முக சுருக்கம் இல்லாமல் இளமையான தோற்றம் இருக்கும். அதே நிறைய ரிங்கிள்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ஓரளவுக்கு கோப்பப் பண்ண நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப பெரியவங்க மாதிரி தோணும், தெரியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்ன இருந்தாலும் நான் என்ன தெரியுங்களா, காலையில் ஒரு முறை நைட் ஒரு முறை போடும்போது உங்களுக்கு விசிபிளாக டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. அதாவது ரொம்ப வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த முகத்தில் ஏற்படுற ரிங்கிள்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? முக சுருக்கம் இல்லாமல் இளமையான தோற்றம் இருக்கணும், அதே மாதிரி க்ளோயிங் ஸ்கின் இருக்கணும், அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக வந்து பாருங்க, இந்த நரை திரை மூப்பு அப்படின்றது சகஜம் தானே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 40 கிட்ட தான் முகம் சுருக்கம் வருது அப்படின்றது இல்லவே இல்லைங்க. ஒரு 30 நெருங்கும் போதே நிறைய பேருக்கு முகத்தில் சுருக்கம் அப்படின்றது இருக்கதானே செய்யுது. கண்ணு கீழே சுருக்கம் இதெல்லாம் வந்து வரதானே செய்யுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ரிலேட்டட். இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் கேட்பாங்க, 30 கூட வயசாயிடுச்சாங்க அப்படின்னு. உண்மைதாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மெடிக்கலியே கூட 30 வயசு ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு வயசாயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் நம்ம ஒத்துக்கணும். பட் இருந்தாலும் யாரும் வந்து அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்தில் இல்லை. சரி, என்னதான் இருந்தாலும் இப்போ வந்து பாருங்க, நம்ம அந்த சுருக்கமே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான், அது பாசிபிள் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இப்போ நிறைய ரிங்கிள்ஸ் இருக்குது அப்படின்னா அதை ஓரளவுக்கு கோப்பப் பண்ண முடியும். நிறைய ரிங்கிள்ஸை வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 வயசு தான் இருப்பாங்க, ஆனால் அவங்கள பார்த்தா ஒரு 45 வயசு மாதிரி ஒரு தோற்றம் அப்படின்றதுக்கு இருக்கும். அதுக்கு வந்து பாருங்க, இதுக்கு நிறைய காரணம் இருக்குங்க. லேடிஸ் அப்படின்னாலே ஸ்ட்ரெஸ் இல்லைங்களா? அதிகப்படியான நம்மளோட மன உளைச்சல் தான் நம்மளுக்கு அதிக வயதான தோற்றம் வருது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே மன உளைச்சல், சாப்பாடு சரியில்லாமல் இருக்கிறது, நம்ம ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரொம்ப பெரியவங்க மாதிரி தோணும், தெரியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்ன இருந்தாலும் நான் என்ன தெரியுங்களாங்க நினைப்பேன், நம்ம யாருக்கு எப்படி தெரிகிறோம் அப்படின்றத விட நமக்கு நம்ம நல்லா தெரிகிறோமா, அவ்வளோதான் ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, நம்மளை சார்ந்தவங்களுக்கு இப்போ நிறைய லேடிஸ் வந்து பாருங்க, அவங்க ஹஸ்பண்டுக்கு அவங்க அழகாக தெரிஞ்சால் போதும், உலகத்துக்கே அவங்க அழகாக தெரியணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பட் இந்த மாதிரி நாங்கள் நிறைய விஷயம் சொன்னாலும் நாங்கள் வேதாந்தம் பேசுகிற மாதிரி உங்களுக்கு தோணும். ஓகே, எனிவே இப்போ இது வந்து பாருங்க 100% நார்மல்சி அப்படின்றது கொண்டு வர முடியாது. ஆனால் இது வந்து ஓரளவுக்கு நம்ம சுதாரிச்சுக்க முடியும், ஓரளவுக்கு நம்ம ஸ்கின்னை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்கு நிறைய இப்போ வந்து பாருங்க, நிறைய பேர் இந்த பொட்டாக்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ் போடுறாங்க, சீரம் போடுறாங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து போடுறாங்க இந்த இளமையாக இருக்கணும். இதெல்லாம் செலிப்ரிட்டி செய்யறது. நமக்கு அதெல்லாம் சாத்தியமா? சாத்தியம் கிடையாது. நம்ம எத்தனையோ ஹவுஸ் ஒய்ஃப் வந்து பாருங்க, இந்த மாதிரி பயங்கரமான ஒரு ஆவலோட வாஞ்சையோட, எங்களுக்கு வந்து நான் வயசு கம்மிங்க, இல்லைங்க எனக்கு வயசு ஆகுது, 50 வயசு ஆகுது, ஆனால் நான் வந்து அழகாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நியாயமான விஷயம்தான்.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த நிறைய சுருக்கங்கள் அப்படின்றது குறையறதுக்கு வந்து பாருங்க, இந்த வைட்டமின் இ ஆயில் இருக்குங்க, எண்ணெய்கள் விற்கிறாங்க. அந்த வைட்டமின் இ ஆயில் வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் வைட்டமின் இ ஆயில் வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அல்மோண்ட் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க, பாதாம் எண்ணெய், இதையும் வாங்கிக்கோங்க. இது வந்து பாருங்க டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயே விற்கிறாங்க, சரிங்களா? அதை வாங்கிக்கணும். விட்டமின் இ ஆயில் வாங்கிக்கோங்க, இல்லை மெடிக்கல் ஷாப்லேயே கெமிஸ்ட்லேயே வாங்கிக்கலாம். வைட்டமின் இ ஆயில் வாங்கிக்கோங்க. பாதாம் ஆயில் சின்ன, நிறைய வேண்டாம், ஒரு 50 ml வாங்கிக்கோங்க, ரெண்டு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கத்தாழை ஜெல் வாங்கிக்கோங்க. இது கடையில் விற்கிறாங்க, அதுவும் சின்ன டப்பா வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, இது மூணுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு 1/4 டீஸ்பூன் வைட்டமின் இ ஆயில், 1/4 teaspoon aloe vera gel, ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் 1/4 டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் ஆயில். இது எல்லாத்தையும் ஒன்றா இதில் போட்டுட்டு நல்லா கலந்துருங்க. ஒரு கண்ணாடி கப்பில் வச்சு சின்ன ஸ்பூனை வச்சு நல்லா கலந்துட்டு ஃபேஸில் அங்கங்கங்கங்கே அப்ளை பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு மசாஜ் கொடுங்க. கண்ணு கீழே நல்லா இப்படி லைட்டாக மசாஜ், ரொம்ப அழுத்திலாம் செய்யக்கூடாது, லைட்டாக மசாஜ் இப்படி போட்டுட்டு அரை மணி நேரம் விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் குளிச்சிடுங்க. நாங்கள் சோப் போட்டு குளிக்கலாமா, இல்லை வந்து வாஷ் போடலாமா, இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திங் ஃபோம் ஜெல் இருக்குது அது போடலாமா, இல்லைனா வந்து பயிர் மாவு போடலாமா, அது நீங்கள் என்ன போட்டு குளிக்கிறீங்களோ குளிங்க. இது காலையில் ஒரு டைம் பண்ணுங்கள். நைட் ஒரு டைம். இப்போ நீங்கள் மேக்கப்லாம் போடுவீங்க, இப்போ நிறைய பேர் மேக்கப்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மேக்கப்லாம் நீங்கள் போடுவீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆயில் வச்சு ஒரு கிளென்சர் வச்சு ரிலீவ் பண்ணுவோம் பார்த்தீங்களா? மேக்கப் கிளியரிங் ஜெல் மாதிரி போடுவோம், லிக்விட் போடுவோம். அந்த மாதிரி லிக்விடு ஜெல் இதெல்லாம் போட்டு ரிமூவ் பண்ணாமல் இந்த எண்ணெயே போட்டு நீங்கள் ரிமூவ் பண்ணுங்கள். ரிமூவ் பண்ணிவிட்டு அதை நல்லா அப்ளை பண்ணி ஒரு மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க, இல்லை ஜெல் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நைட் ஒரு முறை அந்த மாதிரி போடுங்க. இது காலையில் ஒரு முறை, நைட் ஒரு முறை போடும்போது உங்களுக்கு விசிபிளாக டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. அதாவது ரொம்ப சுருக்கங்கள் இருக்க முகத்துலையும் அந்த சுருக்கங்கள் பெட்டர்மெண்ட் இருக்கிறது, நல்லா ஆழமாக சுருக்கம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுருக்கம் ஃபஸ்ட்டு லைட்டாகவும், அதுக்கப்புறம் ரொம்ப மைல்டாகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும். ரொம்ப சிரிக்கிறோம், ரொம்ப வந்து வறண்டு போகுது அப்படின்னும் போது மட்டும் அந்த சுருக்கங்கள் தெரியும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு நாளைக்கு கம்பல்சரி 3 லிட்டர் தண்ணி குடிங்க. அதே மாதிரி காலையில் வந்து பாருங்கள், நம்ம ஒரு ட்ரிங்க் எடுத்துக்கலாம். அது என்ன அப்படின்னா கொஞ்சோண்டு சோத்து கத்தாழை, இவ்வளோவே சோத்து கத்தாழை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் மோர் போட்டு, கொஞ்சம் சீரகம் போட்டு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி, ஒரு ஐஸ் க்யூப்ஸ் போட்டு, உப்பு போட்டு அந்த கத்தாழை ஜூஸ் குடிங்க. இதை வந்து கத்தாழை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. எதனால் அப்படின்னா அந்த கத்தாழையை ரெகுலராக நம்ம எடுக்கும்போது இளமையாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இளமையாகவே இருப்பாங்கன்னா என்றும் 16 அப்படின்றது அர்த்தம் கிடையாதுங்க. நம்ம 60 வயசு ஆனால் கூட ஒரு 50 வயசு மாதிரி தெரிவாங்க, அப்படி அர்த்தம். புரியுதுங்களா? ஆக காலையில் அந்த கத்தாழை ஜூஸ் குடிங்க. வெறும்னே கத்தாழை குடிக்க பிடிக்காதவங்க அந்த கத்தாழையை கூட வந்து பார்த்திங்கன்னா 2 காட்டு நெல்லிக்காயும் போட்டு நம்ம ஜூஸ் குடிக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்கின்னுக்கு வந்து பெஸ்ட்டு டோனர். இந்த ஸ்கின்னுக்கு வந்து போதுமான வைட்டமின் சி கிடைக்கும், ஸ்கின்னை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணும் ஸ்கின்னோட ஆரோக்கியத்தை அப்படின்னா. இது நிறைய பேர் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கும்போது எனக்கு அசிடிட்டி வருதுங்க, கேஸ்ட்ரிக் கேஸ்ட்ரைட்டிஸ் வருது, குடிக்க முடியல அப்படி சொல்கிறாங்க. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில் தான் குடிக்கணும்னு இல்லை, 11 மணிக்கு கூட குடிக்கலாம். கொஞ்சம் வெய்ய இருக்கும்போது குடிங்க. வெய்ய இல்லாத போது குடிக்கும்போது நம்மளுக்கு கை கால் நரம்பு இழுக்கிற மாதிரி வரும் ஒரு சிலருக்கு ஈரம் ஆகி. அதனால் அது ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எக்ஸ்டர்னலாக இந்த எண்ணெய், இன்டர்னலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ். நாங்கள் ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கிறோம், நாங்கள் கிவி ஜூஸ் குடிக்கிறோம், நாங்கள் சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கிறோம், நாங்கள் மாதுளம்பழம் ஜூஸ் குடிக்கிறோம், எதுனாலும் குடிக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். புரியுதுங்களா? ஆனால் அதெல்லாம் பெருசாக வந்து நம்ம நிறைய இனிப்பு போட்டு சாப்பிடாதீங்க. இனிப்புக்கு பதில் நம்ம வந்து ரிப்ளேஸ்மெண்ட்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னா தேன் போட்டுக்கோங்க. தேனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல க்ளோ கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி. அப்போ இந்த ஆயில் காலையில் சாயங்காலம் இந்த ஒரு ஜூஸ் போதுங்க, நம்மளுக்கு இந்த ரிங்கிள் ஃப்ரீ ஸ்கின் அப்படின்றத ஓரளவுக்கு கொண்டு வரும். புரியுதுங்களா? அதாவது ஓரளவுக்குன்னா என்னங்க, ஓரளவுக்கு ஒரு 10% 20% இல்லைங்க, ஒரு 70 to 80% கொண்டு வந்துடும். அதையும் மீறி இயற்கை அப்படின்றது ஒன்று இருக்கதானங்க செய்யுது. நம்மளுக்கு வயசாகுது அப்படின்னா நம்மளோட வயசுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு சில மாற்றங்கள் அப்படின்றது வரதானே செய்யும் இல்லைங்களா? அதை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டாம். ஓரளவுக்கு ஒரு 70 to 80% உங்களோட ஸ்கின் டோனை வந்து பார்த்திங்கன்னா நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நல்ல க்ளோ இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. க்ளோ இருக்கணும் அப்படின்னாலே வாரத்தில் 3 நாள் கொஞ்சம் முல்தானி மெட்டி எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு பேக் நம்ம போடணும் இல்லைங்களா, கொஞ்சமே முல்தானி மெட்டி எடுத்துக்கோங்க. அந்த முல்தானி மெட்டியில் நல்ல ஒரு டீஸ்பூன் தேன் போட்டுக்கோங்க. தேன் போட்டு கூட கொஞ்சோண்டு கேர்டு, இல்லைன்னா பச்சை பால், எது உங்களுக்கு இல்லைன்னா காய்ச்சின பால் ஏதோ ஒன்று, இல்லைன்னா பால் ஏடு. இந்த பால் ஏடு திரி திரியாக நிற்கும். லைட்டாக வந்து நல்ல, அதாவது அந்த ஏடு லைட்டாக கட்டின உடனே எடுத்துட்டா அது வந்து நல்ல வெண்ணெய் மாதிரி வந்துடும். நல்ல திக்கான பின்னாடி காஞ்சி எடுத்தால் திரி திரியாக நிற்கும். அப்போ நீங்கள் அப்படி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நெய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய். இதில் எதுனாலும் எடுத்து இதை ஒரு பேக்காக வாரத்தில் 3 நாள் இல்லை டெய்லியே கூட ஒரு முறை பேக் போடலாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி சுருக்கம் பெருமளவு குறைஞ்சிடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு க்ளோயிங் ஸ்கின் அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.